என்னோட டிராவல் பண்ண கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், என்னை விரும்பி நலம் விரும்பிகளுக்கும் தெரியும் நான் எவ்வளவு உண்மையாக இருந்தேன் என்பது அவர்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி தள்ளப்பட்டேன் என்றால் அங்கே சில பல முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் சரியான முடிவுகளை எடுக்காத காரணத்தினால் சப்போர்ட் கண்டிப்பாங்க.
உங்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
அந்த அப்ரிசியேஷனோ அந்த சின்ன சப்போர்ட்டோ அந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகளோ இல்லை, என்ன வேணும்னு எங்களால வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, பதவிக்காக போயிட்டாங்க, எம்பி சீட்டுக்காக போயிட்டாங்கன்னு. எம்பி சீட்டுக்காக போனா எனக்கு எம்பி சீட் இங்கேயே கிடைக்குமே, நான் பரிவார அமைப்புல தான் இருக்கிறேன், நான் வந்து ஸ்ட்ராங்கா கேட்டேன்னா எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே.
அதிமுகவை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்
ஊழலுக்கு எதிரான முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து அதிமுக தான்.
அதிமுகவுடைய இப்போதைய பாதை அப்படிங்கிறது சரியான பாதைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய முரண்களை என்னால பார்க்க முடியுது. நீங்க பேசினதுக்கும் அவர்களுடைய இப்போதைய செயல்பாட்டுக்கும் எடப்பாடி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் முற்றிலும் அப்படியே மாறா இருக்கே மேம். கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சட்டமன்றத்தில் எடப்பாடி பேசுறாரு, அது நியாயம் நினைக்கிறீங்களா?
ம் இது சட்ட கோவை சிறைவாசிகளை சட்டமன்றத்துல பேசுனது நியாயம் நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
முதல்ல
கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்வேன்னு சொல்லி தானே திமுக வந்து ஆட்சிக்கு வந்தது, அது நியாயம் இல்லை இல்ல.
சிறுபான்மை ஓட்டை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிஏஏ சட்டத்தை எதிர்ப்பது நியாயம் நினைக்கிறீங்களா?
எந்த திட்டங்களாக இருந்தாலும் நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது நாட்டினுடைய பாதுகாப்பு என்று எடுக்கும் பொழுது சில திட்டங்கள் சில நடைமுறைகள் தேவைப்படும். அந்த திட்டங்கள் முறையாக வடிவமைக்கப்பட்டு அந்த நம்பிக்கை இஸ்லாமியர்களுக்கு கொடுங்க. அப்போ
இங்க நடந்தது அங்க நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன உங்க
அங்க இங்க நடந்தது அங்க நடந்தா அங்கேருந்து வெளியில வந்து கட்சி ஆரம்பிக்கும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் ஃபாத்திமா அலி அவர்கள். எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். சமீபத்துல கூட அதிமுகவில் இணைந்த நம்முடைய ஃபாத்திமா அவர்கள் வந்திருக்காரு. அவர் வரவேற்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முதல்ல எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக், நீங்க பாஜக சங் பரிவார இயக்கத்திலிருந்து வெளில வந்து அதிமுகவில் இணைஞ்சது அப்படிங்கிறது நீங்க
எனக்கே பெரிய ஷாக்கு, பேசு தமிழா பேசல என்ன கூப்பிட்டு உட்காத்தி வச்சிருக்கீங்கன்றது எனக்கே பெரிய ஷாக்கா இருக்கு.
என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம் மேம்? ஏன்னா நிறைய பேர் இல்ல கண்டிப்பா அவங்க அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க, நம்பவே இல்லை. என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும் நானும் தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை, ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு வந்து நிறைய என்னுடைய நண்பர்கள், என்னுடைய நலம் விரும்பிகள், என்னை மிகவும் நேசித்த அந்த அமைப்புகளில் இருந்தவங்க, bjp யில் இருந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப மனமுடைந்து தான் என்கிட்ட பேசினாங்க. அவங்க யாரையும் வந்து ஒரு ஒரு வகையாக வெறுத்தோ அப்படியெல்லாம் என்கிட்ட வெறுப்புணர்ச்சியோடைய மிக சிலர் தான் போட்டிருக்காங்க. அந்த வெறுப்புணர்ச்சிக்கு பின்னால் என்ன காரணம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். நான் ஆனால் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எனக்கு வந்து நான் போனதே அவர்கள் வந்து மன வருத்தப்படுகிறார்கள்.
மன வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த இந்த டிசிஷனை வந்து நான் எடுக்கிறதுக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்ற உண்மை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இதுதான் நான் சொல்ல விரும்புறது. ஏன்னா நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஒரு முடிவை வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த முடிவை நோக்கி நான் வந்து ஏன் போனேங்கிறதுக்கான ஒரு இது இருக்கணும் இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி இந்த அமைப்புகள்ல இவ்வளவு நாளா பணிபுரிஞ்சிருக்கேன்னு, அது வந்து ஈஸியான ஒரு பாதை கிடையாதுல்ல. ஒரு பெண்ணாக, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக, அந்த இஸ்லாமிய அதாவது இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு மனோநிலையில் இருக்கிறார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்டவிழ்த்துப்பட்டப்படுகின்ற அந்த உண்மையை நம்பிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு நடுவுல அந்த சமூகத்திலிருந்து வந்து நான் அவர்களுக்கு எதிரான நான் வந்து கைகோத்தேன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இந்த சமூகத்தால் நாங்கள் எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டோம், எங்கள் குடும்பத்தினர் எவ்வளவு பாதிக்கப்பட்டோம், எல்லாத்தையும் மீறி தானே நான் நின்னேன். அப்போ அப்படி நான் பயணித்த நான் இப்போ இவங்கெல்லாம் சில பேர் ரொம்ப வெகு சிலர் தான் அந்த மாதிரியான ஒரு பதிவுகளை போடுறாங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, பதவிக்காக போயிட்டாங்க, எம்பி சீட்டுக்காக போயிட்டாங்கன்னு. எம்பி சீட்டுக்காக போனா எனக்கு எம்பி சீட் இங்கேயே கிடைக்குமே, நான் பரிவார அமைப்புல தான் இருக்கிறேன், நான் வந்து ஸ்ட்ராங்கா கேட்டேன்னா எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே, புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு நான் வெளியில போகல. எனக்கு பதவி கேட்டோ இல்லை நான் வந்து நான் பணத்துக்கு அடிமையாக மாட்டேன்னு உலகத்துக்கு தெரியும். யார் என்ன போய் கட்டுக்கதைகளை இழுத்து கட்டினாலும் நான் அடிமையாக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் என்னுடைய உழைப்புல நான் வந்து இருந்திருக்கேனே ஒழிய நான் கட்சிக்கு என்னுடைய முழுமையான பணியை நான் நாட்டிற்கு, அது கட்சிக்குன்னு கூட சொல்ல முடியாது, அமைப்பிற்குன்னு கூட சொல்ல முடியாது, நாட்டினுடைய அமைதியா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும் என்ற பட்சத்தில் இருந்த காரணத்தினால் நான் அவர்களுடைய அடிப்படையில் நான் அந்த வேலைகளை நான் மிகச்சிறப்பாக தான் செய்து கொண்டேன். அதுல யாருக்காவது சந்தேகம் இருந்தால் அவங்களே தான் நீங்க சந்தேகப்படணும். ஏன்னா என்னுடைய வேலை நீங்களாமும் பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால இருக்கிறவங்க மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு ஒருத்தருடைய முன்னேற்றத்தை கணிக்க முடியாது. களப்பணி, நீங்க அந்த களப்பணியில பாத்தீங்கன்னா கூட எல்லாருக்குமே ஒரு தெரிந்த முகமாக நான் களப்பணி அவர்களோட ஆற்றி இருக்கிறேன். பாரத பிரதமருடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். பெண்களுக்கு வந்து முத்ரா லோன் வாங்கி கொடுத்திருக்கிறேன். ஆத்ம நிர்பர் பாரத்ல கொடுக்கப்பட்ட அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். இன்சூரன்ஸ் கார்டு போட்டு கொடுத்துருக்கேன். சிறுபான்மை மக்கள் பசங்க படிக்கிறதுக்கு எத்தனையோ அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அமைப்பு வச்சு லோன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ என்னுடைய இணைப்புகளை என்னுடைய வேலைகளை பலமாக செய்த நான் இன்று இப்படி தள்ளப்பட்டு இருக்கிறேன் என்றால் அங்கே எனக்கு ஏற்பட்ட சில மனதிற்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களாக இருக்கிறது. நான் அதை வந்து முறையா வெளிப்படுத்த எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் நான் ஒரு தே உதாசீனப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேனோ, என்னை சார்ந்தவர்கள் என் அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்கிறார்களோ என்ற மனநிலையில் தான் நான் வந்து விலகி இன்னைக்கு அதிமுகவில் சேர்ந்திருக்கேன்.
அதிமுகவை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன மேம்?
அதிமுக வந்து நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதிமுக வந்து bjp யோட ஆல்ரெடி ஒரு கூட்டணியில் இருந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. இன்னொன்னு, ஊழலுக்கு எதிரான முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து அதிமுக தான். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழலுக்கு எதிராகத்தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சியை ஆரம்பித்தார்கள். அந்த கட்சியை ஆரம்பித்து அவர் முதல்வராக அமர்ந்திருக்கும் போது எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருந்த கலைஞர் அவர்கள் கேட்கிறாரு, நாங்கெல்லாம் அனுபவிச்சு ஆட்சி பண்ணி அனுபவிச்சு நாங்க சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்க சாப்பிடுறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் பேசும் பொழுது அதற்கு வந்து புரட்சித் தலைவர் கூறியிருக்கிறாரு, நீங்க எவ்வளவு சாப்பிட்டீங்கன்னு கணக்கெடுக்க தான் நான் வந்திருக்கிறேன் இங்கன்னு சொன்னது சொன்னதாக அந்த குறிப்பேடுகளில் இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட முதல் கட்சி. அந்த கட்சியில ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறார்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சி bjp யில ஒரு ஒரு காலகட்டத்தில் கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. இன்னொன்று, அதனால் அவர்களுடைய நடைமுறைகள் எங்களுக்கு தெரியும். முக்கியமான இன்னொரு விஷயம், இறை மறுப்பு கொள்கையை அவங்க முன்னெடுக்கல. அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை போல அவர்கள் வந்து இந்துக்களுக்கோ இல்லை இஸ்லாமியர்களுக்கோ எதிரான கொள்கையை அவர்கள் கையில் எடுக்கவில்லை. இன்னொன்று, இஸ்லாமியர்களுக்கு அவங்க என்னைக்குமே அதிமுக வந்து ஆதரவான கட்சியாகத்தான் இருந்திருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே வந்து ஒரு இருக்கிறது வந்து என்னுடைய வளர்ச்சிக்கும் க எங்களுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கும் நான் என்ன சேவை செய்யணும்னு நினைக்கிறோம் அதை செய்ய முடியக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நினைத்த காரணத்தினால் தான் நான் அதிமுகவில் இணைந்தேன்.
ஆனா அதிமுகவினுடைய இப்போதைய பாதை அப்படிங்கிறது சரியான பாதைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய முரண்களை என்னால பார்க்க முடியுது. நீங்க பேசுனதுக்கும் அவருடைய இப்போதைய செயல்பாட்டுக்கும் எடப்பாடி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் முற்றிலும் அப்படியே மாறா இருக்கே மேம்.
இல்ல, அதாவது கூட்டணி என்பது எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்கவுங்க தேர்தலுக்கு வச்சுதான் கூட்டணி. மற்ற நேரங்கள்லாம் கூட்டணி யாரும் எப்பவுமே ரொம்ப பெருசா வந்து அதை முறைப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நான் அவர்கள் சிறுபான்மையுடைய வாக்குகளை இழந்த காரணத்தினால நாங்க இந்த தடவை கூட்டணியில அவங்க வந்து கூட்டணியை மறுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதில் ஒரு காரணம் சிறுபான்மையுடைய வாக்குகள் கிடைக்கல அப்படிங்கிறது அதிமுகவுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்போ அதனால அவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நான் இந்த இடத்தை விட்டு நான் வந்து விலகி வரேன் அப்படின்னா இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளாக இருந்தா நான் இந்த கூட்டணியில இருந்து அந்த கட்சிக்கு போகணும். bjp யும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்றால் நான் வந்து இந்த இதுல இருந்து கிளம்பி நான் ஏன் அதிமுகவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ அவர்கள் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அவர்கள் பாதையில் அவர்கள் பயணிக்கிறார்கள். பாஜக தன்னுடைய கூட்டணியை அமைத்துக் கொண்டிருக்கிறது.
கூட்டணி அப்படிங்கிறது இல்லை மேம்.
ஆ
உதாரணத்துக்கு நான் பேரிட்டே சொல்றேன், கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சட்டமன்றத்தில் எடப்பாடி பேசுறாரு.
ஆ
அது நியாயம் நினைக்கிறீங்களா முதல்ல?
ம் இது சட்ட கோவை சிறைவாசிகளை சட்டமன்றத்துல பேசுனது நியாயம் நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன். கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்வேன்னு சொல்லி தானே திமுக வந்து ஆட்சிக்கு வந்தது, அது நியாயம் இல்லை இல்ல?
மேம் ஆமா மேம், அது கண்டிப்பா நியாயம் இல்லை.
ஆ ஆ
அப்படி அதிமுகவுக்கு கோவை சிறைவாசிகள் மேல அக்கறை இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒண்ணுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில தான் இருந்திருக்காங்க.
ம் இல்லைங்க, ஒண்ணுக்கு முன்னால் அவங்க ஆட்சி இருந்தது பண்ணியிருக்கலாம். இப்படிப்பட்ட பல கருத்துக்கள் இருக்கிறது. அப்போ வந்து பண்ணல, இப்ப பண்ணணும், இப்ப பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்றாங்க.
தீவிரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும்னு சொல்றாங்க அவங்க.
அப்போ நீங்க தீவிரவாதிகள் இப்படி பாத்தீங்கன்னா நீங்க குஜராத்ல வந்து ஷாபானு வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை எல்லாம் வந்து விடுதலை செஞ்சது வந்து அப்ப நியாயம் நம்ம பேசலாமா?
தவறுதான் மேம் அது.
அதுதான் கேட்கிறேன். இப்ப அதுதான் தவறு. எந்த மாநிலத்தில் நடந்தாலும் எந்த இடத்தில் நடந்தாலும் தவறு தவறு தான், புரியுதுங்களா? அந்த தவறை ஆதரிப்பவர்களை வந்து நம்ம பேச முடியாது. ஆனால் இந்த சிறைவாசிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க அங்க வந்து பத்து வருஷம் இருந்தவங்களே நீங்க ரிலீஸ் பண்ணீங்க. இங்க இத்தனை வருஷங்களாக ஒருத்தங்க உள்ள இருக்கிறாங்க, அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக உள்ளே இருக்கிறார்கள். அதுல அப்பாவிகள் இருக்கிறார்கள். நான் ஆரம்பத்துல இருந்து பேசுறதே வந்து அப்பாவி இஸ்லாமியர்களும் மாட்டப்பட்டு இருக்கிறாங்க.
நீங்க மற்றவங்க மேல கேஸ், அவர்களுக்கு அவர்களுடைய உரிமை, அவர்களுக்கு வெளியில வரக்கூடிய அவர்களுடைய உரிமையே திராவிட முன்னேற்ற கழகத்தால் ப பறிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அதற்கு சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து முன்னெடுத்து அவர் பண்ணிட்டு இருக்கலாம்.
சிறுபான்மை ஓட்டை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிஏஏ சட்டத்தை எதிர்ப்பது நியாயம் நினைக்கிறீங்களா? சிஏஏ சட்டம் நாங்கள் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம், சிஏஏ சட்டம் அப்படிங்கிறது எந்த சிறுபான்மை மக்களை பாதிக்கும் அப்படின்னு பேசுனது எடப்பாடி அவர்கள்.
ம் இப்ப இப்போ வந்து இல்ல
எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது சிஏஏ சட்டம் தமிழக இஸ்லாமியர்களை பாதிக்காது அப்படின்னு சொன்னவர்கள் எந்த காலத்திலுமே நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு இப்ப பேசுறாரு.
இல்ல எந்த காரணத்தையுமே அனுமதிக்க மாட்டோம்னா செயல்முறை திட்டங்களை செயல்படுத்தினால் அனுமதிப்பார்கள் யாரா இருந்தாலும். ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது இப்போ வந்து இப்போ ரீசெண்டா என்ன சொல்றாங்க, ஆதார் கார்டு கொண்டு வந்ததே நாங்க தான் சொல்லி காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அவர்களால் செயல்படுத்த முடியாத பல திட்டங்கள், செயல்முறைகள் சரியில்லாத திட்டங்கள், வடிக்க முடியாத பல திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கிறது. அப்ப கொண்டு வந்திருக்கும் பொழுது அவர்கள் வந்து செயல்முறை திட்டங்களை வந்து வடிவமைத்து கொடுத்தால் அது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்ற நிலைப்பாட்டை அந்த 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 திட்டங்கள் வடிவமைத்து கொடுத்தால் அதை ஆதரிப்பார்களாக இருக்கும்.
சிஏஏவே இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்றாரு மேம். திடீர்னு வந்து
சிஏஏ அதாவது சிஏஏ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்ற கருத்து மீண்டும் மீண்டும் மக்களால் வந்து இங்க வந்து பதிய வைக்கப்பட்டிருக்கிறது, திராவிட கழகங்களால் பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. நான் வந்து அந்த கட்சியிலிருந்து வந்ததுனால மட்டுமில்லை, ஒரு பொதுவான ஆளாக நான் கூறுவது என்ன சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, எந்த திட்டங்களாக இருந்தாலும் நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது நேஷ அதாவது நாட்டினுடைய பாதுகாப்பு என்று எடுக்கும் பொழுது சில திட்டங்கள் சில நடைமுறைகள் தேவைப்படும். அந்த திட்டங்கள் முறையாக வடிவமைக்கப்பட்டு அந்த நம்பிக்கை இஸ்லாமியர்களுக்கு கொடுங்க. அப்போ இது வந்து எதிரான திட்டம் இல்லை என்று நம்பிக்கை நாங்க கொடுத்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி நம்பிக்கை இப்ப நான் இங்கேருந்து கொடுக்க போறேன்.
அந்த மாதிரி நம்பிக்கையை அதிமுகவும் சேர்ந்து கொடுத்தா தானே நம்ம நாட்டுக்கு நல்லதா இருக்கும்.
இப்ப நீங்க கூட்டணியில இருந்தீங்க நாங்க பேசணும்ன்றாங்க, கூட்டணியில இல்லை இப்ப நாங்க நாங்க இதை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க. நான் நேத்து தான் கட்சியில இணைஞ்சிருக்கேன், நான் வந்து பொறுப்புல எல்லாம் இன்னும் அறிவிக்கப்படல.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களுக்கும் அதிமுகவினுடைய இப்போதைய நிலைக்கும் நிலைப்பாட்டிற்கும் நிறைய முரண்கள் இருக்குல்ல.
அப்படி இருக்கும் பொழுது இதை பற்றின ஓப்பனான விஷயத்தை இல்ல முரண்பாடுகள் இருக்கலாம். நான் ஏற்கனவே இருந்த அந்த அந்த நிலைக்கும் எனக்கும் கூட நிறைய முரண்பாடுகள் இருந்தது.
அப்ப முரண்பா இல்ல, கொள்கை ரீதியாக உங்களுக்கு பாஜகவோட முரண்பாடுகள் எப்படி மேம் இருந்திருக்கும்?
ஆனால் நான் சப்போர்ட் பண்ணினேன் இல்லையா? கொள்கை ரீதியா முரண்பாடுகள்னா நாங்க நினைக்கிறது எங்களுக்குரிய அமைப்பு ரீதியாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது தேசம் முக்கியம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. எந்த கட்சி இருந்தாலும் தேசம் முக்கியம். ஏன்னா சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். நீ அது கிறுக்குவீங்களோ இல்ல அழகான ஒரு சித்திரம் வரைவீங்களோ அது எப்ப நடக்கும்? உங்களுக்கு சுவர் இருந்தாதான் நடக்கும். அப்ப தேசம் என்பது எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த நாட்டில், இந்திய நாட்டில் எந்த கட்சியாக இருந்தாலும் தேசம் என்பது முக்கியம். சோ அந்த அடிப்படையில் இங்கே நான் வாழக்கூடிய தமிழக மக்களுக்கு, என்னுடைய சார்ந்த இஸ்லாமிய மக்களுக்கு என்னால என்ன நன்மை செய்ய முடியும், அதை எதிர்பார்த்து தான் இப்ப நான் மாறி இருக்கிறேன். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, சிஏ அந்த நேரத்துல எதிர்த்தாங்க, இந்த நேரத்துல ஆதரிச்சாங்க. இப்படி அவர்களுக்கு உரிய அந்த கூட்டணிக்கு உரிய ஒரு விஷயத்தை வந்து ஆதரித்து விட்டு பிற்காலத்துல அவங்க வந்து மாறுபடுவது என்பது எல்லா கட்சிகளிலும் எல்லா மாநிலத்திலும் தான் இருக்கிறது. இங்க மட்டும் புதுசா ஏடிஎம்கே மட்டும் அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுதான் தவறான விஷயம். எல்லா மாநிலங்களும் எல்லா இடத்திலும் தான் இருக்கிறது. நேத்து அசோக் சவான் வந்து காங்கிரஸ்ல இருந்து வந்து மாறி இருக்காரு, இன்னைக்கு அவர் வந்து எம்பி ஆயிருக்காரு, மகாராஷ்டிரா ஆயிருக்காரு.
மகாராஷ்டிரால இருக்காரு மேம்.
அப்போ நீங்க வந்து காங்கிரஸ் கொள்கையில இருந்து மாறி இந்த பாஜக கொள்கையை ஏற்றுக்கொண்டுட்டாரு, இந்துத்துவாவை ஏற்றுக்கொண்டுட்டாரு நம்ம சொல்ல முடியுமா? இல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக அவர்கள் மாறி இருக்கிறார்கள்.
இப்போ நாடு முழுக்க அரசியல் ஆதாயத்துக்காக இல்ல
ஆஹ் இல்ல அப்போ அவருக்கு வந்து அந்த இந்துத்துவாவை நாளை காலத்துல ஏத்துக்கிட்டு தான் வந்திருக்கான்னு சொல்லுவீங்களா? சொல்ல முடியாதுல்ல.
நாடு முழுக்க அரசியல் ஆதாயத்துக்காக நிறைய பேர் கட்சி மாறுறாங்க மேம். தேசத்திற்கு தேவையான சட்டங்களை ஆதரிப்பது அரசியல் கட்சிகளுடைய கடமையாக இருக்கணும் இல்லையா? இப்போ சிஏஏவா இருக்கட்டும், அடுத்து யூனிஃபார்ம் சிவில் கோடை ஒரு காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் ஆதரித்தார்கள். ஆனா இப்போ எடப்பாடி அவர்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாரு. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தலை முதல்ல ஆதரிச்சுட்டு பாஜக கூட்டணி இருந்தபோது அரசு இப்போ வந்து ஆதரிக்கல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி மேம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியாது?
ஒருவேளை அதாவது இது வந்து நம்ம க கரஸ்பாண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அதனுடைய இணைப்புகளை செய்வதற்கோ நம்ம அதனுடைய டீட்டெயில்டாக நான் இப்போ வந்து அதை பத்தி பேச முடியாது. கண்டிப்பாக நான் வருங்காலையில் அதை பத்தி பேசிக்கிறேன். ஏன்னா இவர்கள் எந்த மனநிலையில் அதை ஆதரித்தார்கள், இப்பொழுது என்ன மனநிலையில் எதிர்க்கிறார்கள் என்பது நான் இப்போ அவங்களோட உள்ள இப்போதான் ஜாயின் பண்ணிக்கேன். ஏன்னா இந்த அதிமுக என்ற ஒரு கழக கட்சியானது தமிழகத்தில் நல்ல ஒரு பெரிய கட்சி, அவர்கள் வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி என்ற ஒரு பல அடிப்படை நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இந்த எதன் அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு முடிவுகளை அவர்கள் எடுத்தார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அப்படின்னும் பொழுது சம்பந்தப்பட்டவர்களோட நம்ம தெளிவா பேசினாதான் புரியுமே ஒழிய, இன்னைக்கு நீங்க நேத்து கட்சியில ஜாயின் பண்ண ஃபாத்திமா அலியை கூப்பிட்டு உட்காந்து வச்சா அதுக்கு விடை கிடைக்காது. இப்போ அதுல சீனியர்ஸ் இருக்காங்க, அதுல எக்ஸ் அதுல ஆல்ரெடி அவங்க இருந்தவங்க இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்டாதான் இதுக்கு தெரியும். நான் வந்து நேத்து தான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன், இன்னும் பொறுப்பு கூட அறிவிக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நான் அடிப்படை உறுப்பினராக நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எனக்கு நான் அந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் நான் வந்து அதை நாடி நான் சென்றிருக்கிறேன் என்றால், அதாவது நான் என்னால வந்து இங்க இருக்கிற மற்ற கட்சிகள்லாம் நீங்க வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா
செகண்ட் பெஸ்டா அது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து எனக்கு பெஸ்டா பட்டுச்சு, செகண்ட் பெஸ்ட்ல எனக்கு பெஸ்டா அது பட்டுச்சு, என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும் என்று எனக்கு மனதில் பட்ட காரணத்தினால் நான் இணைந்திருக்கிறேன்.
ஓகே,
இப்போ அதே மாதிரி நீங்க கூட்டணியை பத்தி பேசுறீங்க, அப்போ இருக்கும்போது ஒத்துக்கிட்டாங்க, இப்போ இருக்கும்போது ஒத்துக்கலன்னு. நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும், டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில தான் bjp இருந்தது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு தேவையில்லாத ஒரு சம்பவம் நம்மளுடைய இந்தியாவில் நடந்தது. அதை பற்றிலாம் கருத்து தெரிவிக்கும் போது அது உள்நாட்டு பிரச்சனை, மாநில பிரச்சனை, உள்நாட்டு பிரச்சனை, உள் மாநில பிரச்சனை, இதில் நம்ம தலைய முடியாதுன்னு கருணாநிதி அவர்கள் சொன்னாரு.
கருணாநிதி அவர்கள் சொன்னாரு.
இப்போ ஏன்னா அப்போ நீங்க கூட்டணியில இருந்தீங்க, அப்போ bjp யும் திமுகவும் கூட்டணியில் இருந்த காரணத்தினால் அப்படி சொன்னார். இன்னொன்னு என்ன சொன்னாரு, கூட்டணி போடும்போது என்ன சொன்னாரு, ஒரு ஒரு திமுக தொண்டனுடைய கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா பாஜக என்பது சிறுபான்மையினருக்கு எதிரானது அல்ல என்று மக்களிடம், தமிழக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னாரு. ஒன்னா இருந்தீங்க, நீங்க வந்து ஆட்சி முடிஞ்சது, வெளியில வந்தீங்க, அதுக்கப்புறம் என்ன நீங்க இன்னைக்கு வந்து அவர்கள் அவர்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சோ ஒரு ஆட்சியில ஒருத்தர் கூட்டணியில இருக்கும்போது ஆதரிப்பதும் சில திட்டங்கள், அவங்களே நிறைய திட்டங்களை அப்ப ஆதரிச்சாங்க, அங்க போய் கையெழுத்து போட்டாங்க, அப்புறம் இங்க வந்து கையெழுத்து போடலன்னு சொல்லிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் காங்கிரஸ் கூட்டணியில எத்தனையோ விஷயங்கள், இப்போ இந்த வேதாந்தா ஸ்டெர்லைட் முதற்கொண்டு கையெழுத்து போட்டுட்டு வந்து தான் இப்ப கையெழுத்து போடலன்றாங்க. ஏன்னா அப்பவும் கூட்டணியில இருந்தாங்க. சோ இப்படிப்பட்ட பல விஷயங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருந்த போதும் இவர்களுக்கு தேவைப்பட்டால் இவர்கள் கையெழுத்து போடுவாங்க. இது வந்து ஒரு மாநில ஒரு கட்சி வந்து ஒரு தேசிய கட்சியுடைய ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க அதிமுக மட்டுமல்ல எல்லா கட்சிகளையுமே அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்குது. ஆனால் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னா, சிறுபான்மையினர் அவர்களை தவிர்க்கிறார்கள். சிறுபான்மையினரிடமிருந்து அந்த கட்சி பிரிந்து போயிடுச்சுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைத்து வைத்திருந்த காரணத்தினால் அவர்கள் வந்து நாங்க வந்து விலகி இருக்கோம், கூட்டணியிலிருந்து விலகி இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கே கூட்டணி அமைந்தாலும் அமையலாம், அது அவர்களுடைய விருப்பம். ஏன்னா தலைமை என்று ஒன்று இருக்கிறது. இப்ப கட்சிக்கு வந்து பொதுச் செயலராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் இருக்கும் பொழுது அவர் என்ன யார் யாரோட கூட்டணி இருக்கு அப்படிங்கறத முடிவை இவர் எடுப்பாரு. அந்தந்த கட்சிகளில் தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் முடிவெடுக்க போகிறார்கள். இன்னும் உங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணியுமே இன்னும் நிலையாக முடிவாகவில்லை. ஐஎன்டிஏ கூட்டணியே உடைஞ்சு போய் சுக்குநூறா கிடக்குது. அவர்கள் எல்லாரும் விலகி போயிட்டாங்க. ஆம் ஆத்மி போறேன்றாங்க, எல்லாரும் தனித்தனியா அவங்கவுங்க நிக்கிறாங்க. ஆரம்பிச்ச நிதிஷ்குமாரே இன்னைக்கு வந்து திரும்ப bjp யில போய் சேர்ந்துட்டு bjp யோட ஆதரவு நிலைப்பாட்டுல க திரும்ப ஆட்சி அமைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அதை உருவாக்கியதில் முக்கியமான பொறுப்பு ஐஎன்டிஏ கூட்டணி உருவானதுல அவர் முக்கியமானவர். அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லா இடங்களிலும் இந்தியா முழுக்க என்ன நடக்குதுன்னா, ஒரு கூட்டணிக்காக ஒரு விஷயங்களை சேர்த்துக் கொள்வதும், அதனால தங்களுக்கு ஒரு அதனால் தன்னுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படுகிறதோ இல்லை தாங்கள் ஆட்சி இழந்து விடுமோ என்று இருக்கும்போது அடுத்த கட்ட முடிவை அவர்கள் நோக்கி செல்கிறார்கள். அப்படிப்பட்ட முடிவாக சிறுபான்மையினர் என்றுமே அரவணைக்கக்கூடிய கட்சியாக இருந்த அதிமுக அந்த சிறுபான்மை வாக்குகளை இழந்து விட்டதோ என்ற ஒரு நிலைப்பாட்டை காரணமாக இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்கலாம்.
ஆனா கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல மேம். நான் ஏன் கேட்கிறேன்னா, சனாதனத்தை பத்தியான பார்வை திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் வேறு வேறு அப்படின்னு சொன்னா, இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டில் சனாதனத்தை ஒழித்து விட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஜெயக்குமார் அவர்கள் தமிழ்நாட்டை பெரியாரை எதிர்த்தா யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்க, பெரியார் தான் எங்களுடைய நாடி நரம்பெல்லாம் ஊறி போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட கட்சின்னா உங்களுக்கு முரண்பாடு இருக்காதா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
முரண்பாடு இருக்கலாம். நீங்க அப்படி எடுத்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம க பாஜகவில் வந்து இணைந்த ஒரு நடிகை வந்து கட்சிக்குள்ள வந்துட்டே சொன்னாங்களே, பெரியார் தான் என் தலைவர், கருணாநிதி தான் என்னுடைய தகப்பனுக்கு மாதிரி இருந்து எனக்கு வழி நடத்திவர்னு சொன்னாங்களே, அப்ப மாறுபாடு இல்லையா? அப்போ உங்கள்கிட்ட இருந்து வெளியில போனா மட்டும்தான் இந்த மாறுபாடு வருதா? உங்க கட்சிக்கு யார் வந்தாலும் நீங்க ஏத்திப்பீங்க, அப்ப மாறுபாடு வராதா? அவர்கள் என்ன கட்சி கொள்கையில இருப்பாங்க? அப்போ அப்ப அப்ப கட்சி கொள்கையில என்ன என்ன கட்சி கொள்கையில இருப்ப?
இப்போ கட்சி கொள்கை என்
கட்சி கொள்கையே இல்லாமன்னு சொல்ல, அவங்க என்ன கட்சி கொள்கையில இருக்காங்க? அவங்க உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னு வந்திருக்காங்க. உள்ள வந்து தானே சொன்னாங்க அவங்க, பெரியார் தான் என் தலைவர், பெரியாரை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு நானா சொன்னேன்?
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க தானே சொன்னாங்க. அவங்க எந்த எந்த இடத்துல இருந்து சொன்னாங்க? காங்கிரஸ்ல இருந்தா சொன்னாங்க, bjp ல இருந்து தானே சொன்னாங்க.
இல்ல இப்போ நீங்க
அப்ப bjp தலைவர்களுக்கு எல்லாம் என்ன பண்ணாங்க அப்போ?
இப்ப எங்களுடைய சனாதன தமிழர் சங்கமத்திற்கும் நீங்க வந்து பேசியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ செல்லூர் ராஜு அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். நீங்க நான் என்னுடைய சனாதன கருத்துக்கு எதிராக அதிமுக கருத்து வந்து பெருசா தெரிவிக்கல. அவர்கள் சனாதனத்தையும் அவர்கள் தெரிவித்தார்கள், அவர்களுடைய முறையில் அவர்கள் தெரிவித்தார்கள். நான் சனாதனத்தை பற்றிய கருத்தை நான் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். இவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை கையில வச்சிருக்காங்களா?
சனாதனத்தை ஒழித்து விட்டோம்னு சொல்றாங்களே மேம்.
அதாவது அவர் ஒருத்தர் பேசினதை வச்சு எங்களால அதுக்குரிய கருத்து தெரிவிக்க முடியாது. அவர் எந்த கான்டெக்ட்ல சொன்னாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஏன் இன்னொன்னு, நான் முந்தா நேற்று தான் நான் தான் சொன்ன மாதிரி நேற்று தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டாக எல்லாத்தையுமே பத்தின ஒரு நல்ல ரிப்போர்ட் தரேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நீங்க அங்க போனீங்களே, நீங்க அங்க ஃபிட் ஆகி உங்களால இருக்க முடியுமா? இந்த கொள்கையிலிருந்து தாவி இருக்கிறீங்களே உங்களால் இருக்க முடியுமான்னு கேக்குறீங்க. இந்த கொள்கையில் இல்ல இந்த கொள்கையில் ஊறி இருந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணாக ஒரு அவ்வளவு தடங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து நான் உங்களுக்கு இருந்த பொழுது நான் வெளியே போவதற்கான சூழ்நிலையை உண்டாக்கிய ஒரு இடத்தில் நான் எப்படி கண்டினியூ பண்ண முடியும்?
இல்ல, இவ்வளவு முரண்பாடு இருக்கும்போது
அப்போ எனக்கு இதை விட்டு வெளியில போகும்போது ஒரு காங்கிரஸோ திமுகவோ எனக்கு கண்முன்ன எனக்கு வந்து பெஸ்ட் கட்சியா எனக்கு தெரியாத காரணத்தினால் நான் திராவிட முன்னேற்ற, ஏன்னா நாங்க பொது வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் திரும்ப முடங்கி என்ன வீட்டுல இருக்கிறது என்னால் அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை தான் நோக்கி நகர வேண்டுமே ஒழிய நீங்க திரும்ப இது பண்ணக்கூடாது. இப்போ இதனால இல்லைன்னா அந்த என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த பருத்தி மூட்டை குடவுன்லேயே கடந்துலாங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அப்படி எதுக்கு நம்ம எடுக்கணும்? அப்போ கொள்கை மாறுபாடு என்பது சில பல கொள்கை மாறுபாடுகள் இருக்கலாம்.
இல்ல
ஆனாலும் இங்கேருந்து நான் இருக்கக்கூடிய கட்சியில இருக்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சியில் நான் பயணிக்கும் பொழுது, அவர்கள் இன்னை வரைக்கும் அவர்கள் சார்ந்த கொள்கைகளுக்கு தானே நேற்று வரைக்கும் நான் அவர்களுக்கு இருந்தேன்.
அதான் மேம் கேட்க வந்தேன்.
ஆஹ்
நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னு தெரியும், எவ்வளவு டிபேட்ஸ்ல நீங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும், இவ்வளவு இன்டர்வியூஸ் கொடுத்திருப்பீங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்போ என்ன உங்களை புஷ் பண்ணிருக்கு? கொஞ்சம் ஓப்பனா பேச நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம்.
இல்ல கொஞ்சம் ஓப்பனா பேசுறது இல்ல. அப்படி இருந்த நான் உண்மையாக இருந்த காரணத்தினால்தான் நீங்களும் என்னை கூப்பிட்டு பேசுறீங்க. ஏன்னா பேச தமிழா பேசல, என்னை கூப்பிடும் போது நான் அதுதான் கேட்டேன், உங்களை எப்படி எப்படி அழைத்தீர்கள்னு என்ன கேட்டேன்.
ஆமா,
ஏன்னா என்னுடைய டிராவல் பண்ண கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், என்னை விரும்பி நலம் விரும்பிகளுக்கும் தெரியும், நான் எவ்வளவு உண்மையாக இருந்தேன் என்பது அவர்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி தள்ளப்பட்டேன் என்றால் அங்கே சில பல முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் சரியான முடிவுகளை எடுக்காத காரணத்தினால்
உங்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்க.
சப்போர்ட் கண்டிப்பாங்க. நாங்க ஒரு இஸ்லாமிய அமைப்பிலிருந்து வந்து நாங்க பண்றோம், அந்த அமைப்புக்கு சார்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும். அவருக்கு எங்களுக்கு நாங்க வந்து அங்க பதவி கேட்கல, நாங்க அங்க காசு பணம் கேட்கல, நாங்க அங்க எதுவும் கேட்கல. ஆனால் ஒரு ஒரு மரியாதை அந்த இடத்துல வந்து ஒரு மரியாதை கொடுக்கப்படவில்லை. இந்த அமைப்புல இருக்கிறாங்க. இப்போ நான் மட்டும் இல்லைங்க, அமைப்புனா நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த அமைப்புக்கு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க, மாநில தலைவர் இருக்கிறாங்க, ரெண்டு மாநில தலைவர் இருக்கிறார்கள். இப்படி எல்லாருமே இருக்கும் பொழுது ஒரு நான் வந்து அதாவது எல்லாருமே யூஸ்வலா சொல்லுவாங்க, அமைப்பை சார்ந்தவர்கள் அமைதியான முறையில் தான் ஒரு பணியை ஆற்றுவார். நம்ம வந்து கொஞ்சம் விகரசா நம்ம வந்து பணியாற்றுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வேலை செய்த காரணத்தினால் தான் இப்படிப்பட்ட பரவலாக என்னுடைய கருத்துக்களை வந்து நான் ஆதரவான கருத்துக்களை என்னால் தெரிவிக்க முடிந்தது. அப்போ என்னுடைய கொள்கையிலேயோ நான் சார்ந்த வரைக்கும் அந்த இடத்துல இருந்த வரைக்கும் அவர்களுக்கு மாறாக நான் ஒரு சின்ன வேலை கூட செய்யலை இல்லையா? அப்போ நான் இப்படிப்பட்ட ஒரு பெரும் முடிவை எடுக்க வேண்டிய காரணம் இருந்தது என்றால் அங்கே வந்து நீங்க வந்து அந்த சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, நம்ம செய்யற வேலைக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கணும் இல்ல.
ம்.
ஏன்னா இப்ப நான் கேட்கிறேன், நம்ம வந்து ஏர்வாடிக்கு போறோம், அங்க இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் என்று அந்த கட்சியில் கூறிக்கொண்டு இருக்கிறவங்க விரட்டி அடிக்கிறாங்க, என்ன கூப்பிடுறாங்க?
நான் அரசு நான் அமைப்புல இருக்கேன்னு தெரிஞ்சுதானே கூப்பிடுறாங்க.
ஆமா.
நான் மறைச்சிட்டு போலையே. ஏன்னா மீடியால எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ கூப்பிட்டாங்கன்னு ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா? நான் வந்து இணைப்பு பாலமாகத்தான் இதுவரை செயல்பட்டு கொண்டிருந்தேன். நான் ஒரு பயஸ்டா இந்த பக்கமும் பயஸ்டா நிக்கல. அவர்களுக்கும் புரிய புரிய வைக்கக்கூடிய வேலைகளையும், இஸ்லாமியர்களுக்கு புரிய இந்த கட்சியை பற்றியும் ஆர்எஸ்எஸ் பற்றி புரிய வைக்கக்கூடிய வேலையும், அதே மாதிரி இவர்களுக்கு இஸ்லாமியர்களை பற்றியும் அவங்க எமோஷனலானவங்க, ஆனால் கூட நின்னாங்கன்னா உண்மையா நிற்பாங்க. இவர்களை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவை வந்து தவறாக வழிநடத்துகிறது. அப்படிப்பட்ட கருத்துக்களை தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அப்போ அதையெல்லாம் மீறி இப்ப நம்ம செய்யற வேலைக்கு எங்க நீங்க ஒண்ணும் வேணாங்க, நீங்க ஒரு புது சட்டை போட்டு போறீங்க, ஒரு அப்ரிசியேஷன் இருந்தா தாங்க நீங்க அடுத்து அந்த சட்டைக்கு உங்களுக்கு இல்லைன்னா எவ்வளவு காசு கொடுத்து அந்த சட்டை வாங்கினாலும் உங்களுக்கு அது திருப்தி தராது. அந்த அப்ரிசியேஷனோ அந்த சின்ன சப்போர்ட்டோ அந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகளோ இல்லை, என்ன வேணும்னு எங்களால வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இல்லை.
இன்னும் இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து இந்த டெசிஷன் எடுத்திருக்கலாம்னு தோணுதா?
இன்னும் கொஞ்சம் பொறுத்து இருந்தேன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி சொல்லியிருப்பீங்க. இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே, என்னமோ அக்கா வந்து பதவி எதிர்பார்த்தார்கள், அந்த பதவி கிடைக்கலன்னு. இப்போதைக்கு பதவி போட மாட்டாங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். எலெக்ஷன் அறிவிக்கிற நேரத்துல யாருக்கும் எந்த பதவியும் போட போறது இல்லை. அப்ப நான் எந்த பதவி எதிர்பார்த்தேன்? புரியுதுங்களா? சோ பொய்யை வந்து கட்டமைப்பது யார் வேணா பண்ணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து அப்புறமா டெசிஷன் எடுத்திருக்கலாமா?
நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து இந்த டெசிஷன் எடுத்திருக்கலாம்னு சொல்றீங்க. நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நான் பொறுத்து இருந்தாலும் இது மாறப்போகிய சூழ்நிலையாக இருக்கிறதா என்பது என்னுடைய மனசாட்சிக்கு நான் கேட்டுக்கொண்ட கேள்வி. அது வந்து எனக்கு தெளிவா தெரிஞ்சது. அது வந்து ஒரு பெரிய அந்த இரு அந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய பங்களிப்பை தான் அளித்திருப்பேனே ஒழிய அவர்களுடைய பங்களிப்பு எனக்கானது என்பது இருந்திருக்காது.
எடப்பாடி அவர்களை சந்திச்சு நீங்க அதிமுக இணைஞ்சிருக்கீங்க. இணையும் போது அவர் என்ன மேம் சொன்னார் உங்கள்கிட்ட?
அவர் சிறுபான்மையர் ஓட்டுக்கள் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணுங்க, சிறுபான்மையருக்கான நம்ம கட்சிகள் நம்ம கட்சியோட நாளைக்கு அரசாங்கமும் கட்சியும் இவ்வளவு நாளைக்கு செய்த நன்மைகளை அவர்களுக்கு எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அதிமுக பேனர்ல போகும்போது உங்களுக்கு இன்னுமே நிறைய வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அந்த வரவேற்பு, அதாவது இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு விதமான விஷயங்கள் நடந்திருக்கிறது. நான் இதிலிருந்து விலகியதை நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதம் பேர் வந்து அதை விரும்பவில்லை. அக்கா நீங்க இருந்து, நீங்க சொன்ன அதே வார்த்தை, அக்கா நீங்க இருந்திருக்கலாம், நீங்க ஏன் இப்படிப்பட்ட முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற சூழ்நிலையிலையும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலையும் தான் என்கிட்ட நிறைய பேர் பேசினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு, அதாவது இவ்வளவு நாட்களாக எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப வந்து, அதாவது எதிர்ப்புன்னா கருத்தியல் ரீதியான எதிர்ப்பு தான் எனக்கு எல்லா இடத்துலயும் இருந்ததே ஒழிய, இந்த இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் இவங்க bjp அந்த மாதிரி பர்சனல் அட்டாக் அதெல்லாம் எங்கேயுமே இல்லை. இது வந்து தவறான ஒரு கட்டமைப்பு இங்கேயும் நடந்து கொண்டு இருக்கிறது. சுயநலத்திற்காக இந்த பக்கமும் நடந்து கொண்டு இருக்கிறது. யாது இல்லை நான் சொல்ற கட்சினா bjp யிலும் தன்னுடைய சுயநலத்திற்காக சில பேர் வந்து இஸ்லாமியர்களை வந்து இது பண்றாங்க. அதனால அந்த சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒருத்தருக்கு வந்து பிஎஸ்ஓ மறுக்கப்பட்டு இருக்கிறது மதுரை கிளையில. ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்ல இது ஃபேஷன் ஆகி போச்சு, இதை வச்சு நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற லெவல்ல போயிட்டீங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அப்படியெல்லாம் ஓடும்போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து இஸ்லாமியரை தவறாக காமிச்சதும் இப்ப தவறாக தான் படுது. ஏன்னா இன்னைக்கு அவங்க பேசினவங்களோ, அக்கா இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க, பாப்போம் எவ்வளவு நாளைக்கு நிக்கிறீங்க பாப்போம் அப்படிங்கிற வகையிலும் பேசக்கூடியவர்கள் இருக்கத்தான் இருக்கிறார்கள்.
இப்போ அதிமுகல நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க மேம்? என்ன எதிர்பார்த்து வந்து இங்க ஜாயின் பண்ணீங்க?
அதிமுகல நான் எதையும் எதிர்பார்த்து வரல. நான் திரும்பவும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான்.
மீண்டும் இங்க நடந்தது அங்க நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவு?
அங்க இங்க நடந்தது அங்க நடந்தா அங்கேருந்து வெளியில வந்து கட்சி ஆரம்பிப்பேன்.
ஓகே,
நான் ஓப்பனா சொல்றேன், இதுல வந்து மா மாற்று கருத்தே இல்லை. இங்கே நடந்தது அங்கே நடந்தால் நான் வெளியில் வந்து கட்சி ஆரம்பிப்பேன்.
அதுக்கப்புறமா கொள்கை எல்லாமே அறிவிப்பீங்களா மேம்?
கொள்கை இல்லை. நான் அந்த நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன். நான் நாளை காத்தால வெளியில வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னா தான் கொள்கையை சொல்லணும், கொடி சொல்லணும், எல்லாம் சொல்லணும்.
ஓகே ஓகே புரியுது. ஓகே,
ஸோ அந்த கேள்விக்கு பதில் இல்லை. நீங்க கேட்டீங்க, இங்கே நீங்க வந்து உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், இங்கே வந்து சரியான எங்க நான் ஓப்பனா நான் கேட்கிறேங்க, ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கு பாஜக பாரதிய ஜனதா கட்சி தலைவராகத்தான் இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லல. நாங்க உங்களுக்கு அமைப்பை சார்ந்து நாங்க உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களால ஒரு அதாவது அவர் வந்து ரொம்ப அதாவது அவருடைய அணுகுமுறை டிஃபரெண்டா இருந்தாலும் அவரை அணுகுவதற்கான வாய்ப்பை இங்கு மறுக்கப்படுகிறது.
ஒரு யாத்திரையில பிஸியா இருக்கும்போது எப்படி மேம்
அவர் நான் வந்து தப்பு சொல்லலைங்க, அதுதான் நானும் சொல்றேன், நான் தவறாக சொல்லி, ஆனால் அவரை அணுகுவதற்கான வாய்ப்புன்னு தான் சொன்னேனே தவிர நாங்க இங்கதான் நாங்க இங்கதான் வந்து பார்ப்போம்னு சொல்லலையே.
சுத்தி இருப்பவர்கள் பிரச்சனைங்கிறீங்களா மேம்?
ஏன்னா சில விஷயங்கள் வந்து எப்ப பேசணுமோ அப்ப பேசினாதான் சரியா இருக்கும்.
சுத்தி இருப்பவர்கள் வாய்ப்பை மறுக்கிறார்களா?
சுத்தி இருப்பவர்கள் தவறாக இருந்தால் சுத்தி தவறாக வைத்திருப்பது யார் தவறு?
இல்ல சுத்தி இருப்ப
சுத்தி இருப்பவர்கள் தவறாக இருந்தால் சுத்தி தவறாக வைத்திருப்பவர்கள் யார் தவறு?
என்ன கேக்குறேன்னா மேம், சுத்தி இருப்பவர்கள் அந்த வாய்ப்பை மறுக்கிறாங்களா இல்ல அவரே மறுக்கிறாரான்னு நான் கேக்குறேன்.
நான் இது ரெண்டும் தானே சொல்றேன் உங்களுக்கு. சுத்தி இருப்பவர்கள் தவறாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் நீங்கள் அவர்களை மாற்றாமல் இருப்பது அது உங்கள் தவறா என் தவறா? தவறு உங்கள்கிட்ட தான். எப்படி பார்த்தாலும் ஒரு ரீச்சபிலிட்டி இருக்கணுங்க. இப்ப நீங்களும் நான் இன்னைக்கு நீங்க என்ன கூப்பிட்டு பேசுறீங்க, என்ன சூழ்நிலை, இவங்க இவ்வளவு ஹார்ட் கோர் இதுல இருந்தாங்களே, சித்தாந்தத்துல இருந்தாங்களே, இவங்க விலகி போயிருக்கிறாங்களே, நீங்க கூப்பிட்டு கேட்கிற மாதிரி ஏன் பல விஷயங்கள் பேசினாதாங்க தெரியும் பல விஷயங்கள் யாருக்கு என்ன வெயிட்.
இந்த பாஜக தலைமை உங்களை கான்டாக்ட் பண்ணி ஏதாவது பேசுனாங்களா?
நான் இது வரைக்கும் என்னிடம் யாரும் அவர்கள் யாரும் பேசவில்லை, நானும் யாரிடமும் பேசவில்லை.
அப்படி சப்போஸ் கான்டாக்ட் பண்ணி பேசுனாங்கன்னா இந்த எல்லா விவரங்களை சொல்லுவீங்களா மேம்?
இனிமேல் சொல்லி என்ன பிரயோஜனங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. எப்பவுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிரயோஜனம், காலத்துக்கு முன்னால் வச்சா முன்னால் தான் போயிட்டு இருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிரயோஜனம். ஏன்னா எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நான் அங்கே இருந்து குரல் கொடுத்தவள். அது முத்தலாக்கா இருக்கட்டும், சிஏவா இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே நான் வந்து நான் எலெக்ஷன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நைன்டீன் நின்னேன், சிக்ஸ்டீன் நின்னேன், எல்லாத்துலேயும் நின்று தான் நான் வந்து அவங்களுக்கு வந்து அவர்களுடைய நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த ட்ராவல் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உட்காந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, அதாவது அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. இப்போ நான் இது சொல்றது ஒன்றே ஒன்றுனா, அங்கேயும் பல க தலைவர்கள் வந்து ஒரு வெறுப்போடையும் ஒரு மன அழுத்தத்தோடையும் ஒரு இதோடையும் தான் இருக்காங்க.
அப்படி இருக்கிறவர்களை நீங்க தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
அட்லீஸ்ட் அப்படி வருத்தத்தோடு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க?
நான் ஒரு மெசேஜும் சொல்லுற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க. அவரவர்களுடைய முடிவு அவரவர்கள் தான் எடுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் தனிப்பட்ட யாருடைய தனிப்பட்ட நபரையோ தனிப்பட்ட இதையோ சொல்லலை. ஆனால் உங்களுக்கு வேலை செய்கின்ற உங்களுடைய அமைப்பு சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வெளியில இருந்து கூட அமைப்புகள் சப்போர்ட் பண்றாங்கங்க, தனித்தனி அமைப்புகள் கூட சப்போர்ட்ல நிக்கிறாங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மரியாதையை நீங்கள் கொடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து அவர்களுடைய மன வருத்தம் கண்டிப்பாக அதிகரிக்க தான் செய்யுமே ஒழிய அது குறைஞ்சு போயிட்டு திரும்ப, அதாவது ஒரு செல்ஃப் எஸ்டீம்னு ஒண்ணு இருக்கு. அந்த செல்ஃப் எஸ்டீம் அடகு வச்சுட்டு யாரும் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஒரு முடிவை நோக்கி யாரையும் தள்ளாதீங்க.
இப்போ இந்த தேர்தலுக்காக, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக ஏடிஎம்கேக்கு ஃபுல் ஃபிளெஜாக ஒர்க் பண்ணலாம்னு முடிவு பண்ணீங்களா மேம்?
கண்டிப்பாக. ஏன்னா கட்சியில ஜாயின் பண்ணிட்டோம் இல்ல, அப்போ அவங்களுக்கு தான் ஒர்க் பண்ணி ஆகணும். <laughs> அதனால அவங்களோட ஒர்க் பண்ணி ஃபுல், அதாவது இருந்த இடத்துல நான் இவ்வளவு நாளைக்கு பயணத்தை கட்சிக்கு எவ்வளவு உண்மையாக இருந்தேனோ அந்த மாதிரி இப்போ என்னுடைய மாற்றி தான் வந்திருக்கேன். அதாவது நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கே வந்து நான் இங்கே வந்து நின்றுட்டு இந்த bjp யில் வந்துட்டு பெரியார் பத்தி குரல் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகளை நான் செய்ய மாட்டேன். அதிமுக கட்சியில், ஏன்னா இங்கேயும் பலவிதமான நம்ம வந்து எல்லா கட்சியில இருக்கணும், எனக்குன்னு இல்லைங்க உங்களுக்குன்னு இல்லை, எல்லா கட்சியில இருக்கிறவங்களுக்கும் சில பல முரண்கள் இருக்கும்.
முரண்கள் இருக்கும்.
அந்த முரண்கள் நம்மை தாக்காதவரை, நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாதவரை அதை நம்ம தாங்கிக் கொள்வோம். அது முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம அந்த வெளியேறுவது என்பது அந்த முரண்களை எல்லாம் நம்மளால் இனிமேல் தாங்கிக்கவே முடியாது. அந்த அந்த பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த முடிவு எடுப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்போ இந்த மாதிரி முடிவுகளை நோக்கி அவர்களை செல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் இது பண்ணணும். அப்போ நான் இங்கே வந்திருக்கேன்னா இவர்களுக்கு இங்கேயும் முரண்கள் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு இந்த அந்த கட்சியில வந்து எனக்கு வந்து ஒரு காலத்துக்கு வச்சு வேற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். என்னை சார்ந்த சமுதாயத்தில் எனக்கு ஒரு திரும்ப ஒரு ஒரு என்ன சொல்றீங்க அந்த சமூகத்தில் கூடிய ஒரு ஒரு அங்கமாக நானும் ஏற்கப்படுவேன் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து இதுல வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே, நேரில் வந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய புதிய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.